விண்ணகமும் மண்ணகமும் போற்றிடும் திவ்விய திருக்கல்யாணத்தாயின் திருமண அறிக்கை 2025. மூவொரு இறைவனின் பேரருளால் நாசரேத்தில் குடிகொண்டிருக்கும் தாவீதின் குலத்தவராகிய தந்தை யாக்கோபு, தாய் லிதியா இவர்களின் அருந்தவ புதல்வன் திருநிறை செல்வன் சூசையப்பருக்கும் பொத்தக்காலன்விளையில் குடிகொண்டிருக்கும் தாவீதின் குலத்தில் பிறந்த தந்தை சுபக்கி, தாய் அன்னம்மா இவர்களின் அருந்தவ புதல்வி திருநிறை செல்வி திருக்கல்யாண மரியாவுக்கும் ஜனவரி திங்கள் 23ஆம் நாள் திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது. இதன் நினைவாக நிகழும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 14ஆம் நாள் மாலை 6:30 மணிக்கு புனித மிக்கேல் அதிதூதரின் திருவுருவ சப்பர பவனியும் அதனைத் தொடர்ந்து அன்னையின் பக்த கோடிகள் சூழ்ந்திருக்க மேல வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகள் அதிர பாடகர்கள் பண்ணிசைக்க ஆலய மணிகள் ஒலிக்க கொடியேற்றம் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து 9 நாட்கள் நவநாள் வழிபாடுகளும் நவநாட்களின் மணிமகுடமான ஜனவரி திங்கள் 22ஆம் நாள் மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண மாதாவின் சிங்கார தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து திருவிழா மாலை ஆராதனையும் நடைபெற இருக்கின்றது. திருக்கல்யாண தாயின் நிச்சயதார்த்த நாளாகிய ஜனவரி திங்கள் 23ஆம் நாள் பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலியும், அன்று மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண தாயின் திருத்தேர்பவனியும் நடைபெற்று பெருவிழா நிறைவு பெறுகின்றது. இம்மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உலக மக்களுக்கெல்லாம் அறிவிக்கின்றேன். இம்மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உலக மக்களுக்கெல்லாம் அறிவிக்கின்றேன், அறிவிக்கின்றேன், அறிவிக்கின்றேன்.